ஒரு நிமிஷம் உங்க வேலைகளை பார்த்துக்கின்னு நான் பேசுற இந்த ஒரு சில வார்த்தைகளை உங்க காதுகளை கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் 114வது இனிய உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த மகளிர் தினம் மார்ச் 8 எதற்காக இந்த நாளை வச்சாங்க, எதனால மகளிர் தினத்தை கொண்டாடுறாங்கன்ற ஒரு இன்ட்ரோடக்ஷனை சொல்லிட்டு 3 சாதனை பெண்களை பத்தி உங்ககிட்ட சொல்ல போறேன். ஐயா சொன்னது போல 1910கள்ல அமெரிக்கால நியூசிலாந்துல பஞ்சு தொழிற்சாலையில நிறைய பெண்கள் வந்து 16 மணி நேரம் வேலை செஞ்சாங்களாம். 16 மணி நேரம் நம்ம வேலையும் பார்க்கணும், வீட்டுல போய் எல்லா வேலையும் செய்யணும்னா எல்லாரையுமே முடியாது. இப்பயாவது கேஸ் இண்டக்ஷன் எல்லாம் இருக்குது, அப்ப விறகு அடுப்புல தான் சமைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல அவங்க மிகவும் நெருக்கடிக்குள்ள உள்ளாகும் போது எப்படி சொல்றது, நிறைய தாங்கக்கூடிய பொறுமையான சக்தி நம்ம தான். ஆனா தாங்க முடியல வெடிச்சு வெளிவர்ற எரிமலையும் நாம தான். அப்படி தாங்க முடியாத அந்த பெண்கள் எல்லாரும் தெருவுல நின்று 1910ல எங்களுக்கு வேலை நேரத்தை குறைக்கணும், ஆண்களுக்கு சமமா எங்களுக்கும் ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தெருக்கள்ல நின்று ஒரு போராட்டங்கள் செஞ்சாங்க. இப்ப நாம இன்னைக்கு போய் தெருவுல போராட்டம் பண்ணா நாளைக்கே அதுக்கு விடிவு காலம் பிறகுது. ஆனா அந்த காலத்து அப்படி இல்லை. ஏறக்குறைய 10-11 ஆண்டுகள் கழித்து உலக நாடுகள் எல்லாருமே சேர்ந்து 1921ல மார்ச் 8 அன்னைக்கு தான் பெண்கள் ஆகிய எல்லாருக்குமே 8 மணி நேரம் தான் வேலை கொடுக்கணும், ஆண்களுக்கு நிகரான ஊதியத்தை பெண்களுக்கும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலா வச்சாங்க. அதனாலதான் மார்ச் 8 நம்ம ஒவ்வொரு நாளும் சர்வதேச மகளிர் தினமா அனுசரிக்கிறோம். இன்னைக்கு வந்து 114வது மகளிர் தினம். 3 பெண்களை உங்ககிட்ட சொல்ல நினைச்சுக்கிறேன். கேரளாவை சேர்ந்த ஒரு சிறு பெண், அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு ஒரு தம்பி ஒரு தங்கச்சி. அவங்க அப்பா அம்மா கூலி வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டம். அந்த தெருவுல உள்ள ஒரு பிள்ளையார் கோயில்ல வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுப்பாங்களாம். அந்த பெண் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி அவங்க போயிட்டு அந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஓடி அவங்களுக்கு தேவையான சுண்டலையும் புளியோதரையும் வாங்கிட்டு வந்துருவாங்களாம். மறுபடியும் வீட்டுக்கு வந்து அவங்க தம்பியை தூக்கி இடுப்பு மேல வச்சுக்கின்னு மறுபடியும் போயிட்டு ஓடி வாங்கிட்டு வருவாங்க. அடுத்து அவங்க தங்கச்சியை தூக்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அப்ப அதை பார்த்தவங்க கேட்பாங்களாம், நீ மட்டும் ஏன் 3 வாட்டி வாங்குறேன்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல இன்னைக்காவது எங்க தம்பி தங்கச்சிங்க சாப்பிடுவாங்க, நான் அதனாலதான் காலி ஆயிட்ட போதுன்னு இவ்வளவு வேகமா போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அதே போல அந்த பெண் குழந்தை அப்படி செய்யும் போது அவங்க ஸ்கூல்ல படிக்கிற அவங்க சொல்லித்தர ஆசிரியர் அந்த வழியா வந்திருக்காங்க. ஏமா இத்தனை வாட்டி ஓடி ஓடி வரேன்னு கேட்கும்போது அவங்க நிலைமையை அந்த பெண்ணை விவரிச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாளும் அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்ப அந்த ஸ்கூல்ல ஒரு ஓட்டப்பந்தய போட்டி வச்சிருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு ஓரமா நின்னுருக்கா, அதுல போய் கலந்துக்கல. அந்த மிஸ் பார்த்துட்டு இந்த ஓட்டப்பந்தய போட்டியில நீ கலந்துக்கோன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, நான் எப்படி கலந்துக்க முடியும்னு சொல்லும்போது, நீ என்ன பண்ணு, இங்க வந்து உன் தம்பி தங்கச்சி உன் கையில இருக்கிறதா நினைச்சுக்கோ, அங்க இருக்கிற எல்லை கோடு வந்து உன் தம்பி தங்கச்சிங்களுக்கு நீ வாங்க போற புளியோதரை புளி சாதமா நினைச்சுக்கோ, இப்ப நீ கண்ணை மூடி ஓடு, நீ தான் ஜெயிக்க முடியும்னு அந்த ஆசிரியர் சொன்னாங்களாம். அந்த பொண்ணு என்ன பண்ணாலாம், தன்னுடைய வறுமையை அவ நினைவில கொண்டு 1 2 3 அப்படின்னு சொல்றதுக்குள்ள மின்னலை போல ஓடி போய் தொட்டு வந்தாளாம். அந்த பெண்ணு தான் பிடி உஷா. அப்படிப்பட்ட சாதனையை படிச்ச ஒரு பெண்ணு செய்யும் போது நம்மளால எல்லா சாதனையும் படைக்க முடியும். அதாவது உடலால வலிமை பெற்ற ஒரு பெண்ணை உங்ககிட்ட சொன்னேன். அடுத்தது பாத்தீங்கன்னா மிகவும் தாழ்மையான அன்பு குணம் படைத்தவர்கள். இப்ப நாம இங்க இருக்கிறோம், பக்கத்துல யாராவது கொஞ்சம் சொறி சிரங்கு அப்படிலாம் பட்டிருந்தா அவங்க பக்கத்துல இருந்து என்ன பண்ணுவோம், தூரம் வந்துருவோம், கிட்ட கூட போக மாட்டோம். ஆனா அப்படிப்பட்ட நிலைமையில இருந்த எல்லாருக்கும், தொழுநோயில இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சொத்து எல்லாவற்றையும் விற்று தியாகம் செய்த அன்னை தெரேசா அம்மாவை நினைவு பாருங்க. அவங்க என்ன பண்ணாங்களா, ஒரு நாள் அவங்களுடைய எல்லாத்தையும் வித்து எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் அந்த ஏழை பிள்ளைங்களுக்காக ஏதாவது வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு கடை வீதிகளை சென்று உங்களால முடிஞ்ச தானத்தை இந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்களாம். அங்க இருந்த ஒரு கடைக்காரர் என்ன பண்ணாரா, அவங்க முகத்துல துப்பிட்டாராம். நம்மளா இருந்தா எவ்வளவு கோவப்பட்டிருப்போம். ஆனா அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த முகத்துல இருந்த உமிழ்நீரை வழிந்து கீழே விட்டுட்டு, எனக்கு இதை கொடுத்துட்டீங்க, இந்த ஏழை பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்படிப்பட்ட மனசு யாருக்கு வரும்? அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ளம் கொண்ட அன்னை தெரேசா இன்னைக்கும் பேசப்படுறாங்க, உடல் வலிமையால பேசப்படுறாங்க பிடி உஷா. இதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போ ஒரு சிங்க பெண்ணை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை 2வது படிக்கிறா. அவ என்ன பண்ணா, நைட்ல பென்சில் ஏதோ வரையும் போது பென்சில் இல்ல. சரி பக்கத்து வீட்டுல, பக்கத்து வீடுனா மிகவும் நெருங்கிய உறவினர் வீட்டுல போயிட்டு பென்சில் ஒண்ணு வாங்கிட்டு வரலான்னு போறா. அந்த குழந்தை போய் கேட்கும் போது அந்த கேட்க போற வீட்டுல இருக்கிற அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நல்லா சீவிட்டு சின்ன பென்சிலா குத்து அனுப்பு, அவ திருப்பி என்ன பண்ண மாட்டா, தர மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பென்சிலோட விலை எவ்வளோ? 5 ரூபாய். நெருங்கிய உறவினராக இருக்கிறவங்களை கூட ஒரு 5 ரூபாய் பென்சிலை வாங்கி தர அவங்களுக்கே மனசு இல்லை. ஆனா நமக்கு நம்மளுடைய பெருமாட்டுநல்லூர் பஞ்சாயத்துல உள்ள எல்லா ஏழை குழந்தைங்களும் நல்லபடி படிக்கணும், அவங்களுடைய படிப்பு செலவு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு சிங்க பெண் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெருமாட்டுநல்லூர் ஊராட்சியின் சிங்க பெண்மணி திருமதி என் பகவராஜன் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். இப்படிப்பட்ட ஒரு தங்க பெண்மணி எங்கேயுமே இருக்காது. பிடி உஷா எப்படி சரித்திரத்துல நின்னாங்களோ அதே போல அன்னை தெரேசா எப்படி இன்னைக்கும் பேசப்படுகிறார்களோ அதே போல இந்த பெருமாட்டுநல்லூர் பஞ்சாயத்து இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய தலைவி திருமதி என் பகவதி நாகராஜன் அவர்கள் பேசப்படுவார்கள். எல்லாராலையும் எல்லாம் கொடுக்க முடியும், ஆனா கல்வியை யாராலையும் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். நான் சொன்னது போலதான் உறவினர்கள் 5 ரூபாய் பென்சில் கூட நம்மள பிரதிபலன் பார்க்காம செய்ய மாட்டாங்க. ஆனா எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம அனைத்து பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறாங்கன்னா இவ்வளவு போறவங்க ஒரு சிங்க பெண் இந்த உலகத்துல யாருமே இல்லை. நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.